ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருவாலங்காடு திருவடாரண்யேஸ்வரரோட வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், இந்த கோவிலில் வந்து மாந்தீஸ்வரருங்கிற ஒரு சிறப்பு இருக்குன்னு. அந்த சிறப்பை பற்றி நான் ஒரு ஷார்ட்ஸில் சொல்கிறேன்னு, அந்த ஷார்ட்ஸ் தாங்க இது. மாந்தினா சனி பகவானோட புதல்வருங்க. அவர் வந்துட்டு அவர் மேலே ஒரு பள்ளி விழுந்திருக்கு. பள்ளி விழுந்தவொடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, இதை ஒரு தோஷமாக நினச்சிட்டு சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சுருக்காரு. அப்போ வந்துட்டு சிவபெருமான் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி எனக்கு வந்து பூஜை பண்ணு, இந்த தோஷம் வந்து ஒரு மண்டலம் இந்த மாதிரி பூஜை பண்ணனா உனக்கு இந்த தோஷம் நீங்கிரும்னு சொன்ன உடனே அவர் மாந்தி வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு லிங்கம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு, ஒரு மண்டலம் பூஜை பண்ணியிருக்காரு. இந்த தோஷத்துலேருந்து நிவர்த்தி பெற்றிருக்காரு. இந்த லிங்கம் வந்து எங்கே பிரதிஷ்டை பண்ணாருன்னா இந்த வடாரண்யேஸ்வரர் கோயிலில் தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அந்த லிங்கத்தோட பேர் வந்து மாந்தீஸ்வரர். நான் இன்றைக்கி கோயிலுக்கு போகும்போது கூட இங்கே நிறைய பேர் வந்து அந்த பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பூஜை பண்ணால் உங்களுக்கு வந்து அஷ்டம சனி, அர்த்தம சனி, சென்ம சனி, இந்த மாதிரி சனியோடைய சனி திசையோடைய தாக்கம் இருக்கும்ல, அது குறையும், தீராத நோய் தீரும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த கோயில் வரணும்னு விருப்பம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பாதையை சொல்கிறேன். Bye friends.